அண்ணன் கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது இந்த பகுதியினுடைய மக்களுடைய கல்வித்தரத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக தென் மாவட்டங்களிலே மூன்று கலைக்கல்லூரியை கொண்டு வருவதற்கு காரணமாக இருந்தவரும் பெரியவர் அண்ணன் மூக்கையா தேவர் அவர்கள் தான். அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க அந்த தலைவருக்கு மேலும் புகழ் சேர்க்க வேண்டும் என்கிற அந்த அடிப்படையில் தான் மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திராவிட மாடலுடைய நாயகர் அவர்கள் மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சட்டமன்றத்திலே நூத்தி பத்து விதியின் கீழ் அவருக்கு ஒரு நினைவு மண்டபம் அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்பொழுது நாங்கள் நினைவு மண்டபம் என்பது அமைப்பதில்லை, மணிமண்டபம் என்ற அடிப்படையில அமைக்கிறோம். மணிமண்டபம் அமைத்தோடு மட்டும் அங்கே ஒரு சிலையும் நிறுவ வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு சட்டமன்றத்தில் அதற்காக சுமார் ஆறரை கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி அறிவிப்பு செய்திருக்கிறார்கள். அது எந்த இடத்துல அந்த மணிமண்டபத்தை அமைப்பது, சிலை அமைப்பது என்ற அடிப்படையில் தான் நம்முடைய மாண்புமிகு நம்முடைய மதுரையை சேர்ந்த வணிகவரித்துறை அமைச்சரிடத்துல ஒரு தேதி ஒதுக்கி தாருங்கள் என்று நானே கேட்டு இன்றைய தேதியில வாருங்கள் என்று அவர் சொன்னார்கள். எனவே ரெண்டு பேரும் பார்த்து அந்த எந்த இடத்துல அமைக்கலாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் வைத்து நாங்கள் ஆய்வு செய்த அந்த அடிப்படையில ஏற்கனவே மூக்கையா தேவர் அவர்கள் படித்த பள்ளிக்கூடம் இதுதான். இந்த படித்த பள்ளிக்கூடம் என்று பார்த்தால் கிட்டத்தட்ட நூறாண்டுகளை கடந்திருக்கிற பழைய கட்டிடங்கள் இவைகளெல்லாம் எப்பொழுது இடிந்து விடுமோ என்ற ஒரு நிலையில் இருக்கிற ஒரு கட்டிடங்கள். எனவே அவர் படித்த இடங்களிலேயே ஒரு மணிமண்டபத்தில் சிலை அமைத்தால் அது மிக பொருத்தமாக இருக்கும் என்ற அரசு கருதிய காரணத்தினால்தான் இப்பொழுது இந்த இடத்தை வந்து நாங்கள் தேர்வு செய்திருக்கிறோம். விரைவிலேயே டெண்டர் கோரப்பட்டு அந்த மணிமண்டபம் கட்டி அந்த சிலை இங்கே அமைக்கப்படும். ஏன்னா முதலமைச்சர் அவர்கள் அதை விரைந்து செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் நேரடியாக நானே தளத்தை தேர்வு செய்வதற்காக வந்தேன். அதில் என்ன ஒரு பெரிய பொருத்தம்னா, எங்கள் ஊரில் ஒரு பழமொழி உண்டு, காக்கா உட்காரத்துக்கும் பழமொழி உயரத்துக்கும் பொருத்தமாக இருக்கும்னு ஒரு பழமொழி எங்கள் ஊரில் ஒரு முதுமொழி உண்டு. இந்த இடத்தை பார்ப்பதற்காக இன்றைக்கு நான் அங்கிருந்து வந்தேன். எதிர்பாராத வந்த உடனே எங்கள் மூர்த்தி அவர்களும் நம்முடைய தம்பி மணிமாறன் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு மூக்கையா தேவருடைய நினைவு போற்றுகின்ற நாள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால்தான் அவர் நினைவிடத்துக்கு போய் அவருக்கு மலர் அஞ்சலியை செலுத்திவிட்டு இந்த ஊரினுடைய மையப்பகுதியில் இருக்கிற சிலையிலே அவருக்கு மாலை அணிவித்து, அதுக்கு பக்கத்தில் அவருடைய குருநாதர் நம்முடைய தேவர் திருமகன் அவர்கள் அவருக்கும் ஒரு மாலையை போட்டுட்டு சென்டிமெண்டா அந்த இடத்த வந்து பார்த்தோம். விரைவிலேயே அந்த மணிமண்டபம் கட்டப்படும். எனவே இதுல இருந்து என்ன புரியுதுன்னு சொன்னா, தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து தமிழ்நாட்டிலே சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தலைவர்கள், அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்காக விழிப்புணர்வு உருவாக்கிய தலைவர்கள், பின்தங்கிய பிந்த பின்தங்கிய பகுதியில் இருக்கிற அந்த பகுதியில் இருந்த மக்களுக்கு மக்களுக்காக தொண்டாற்றிய தலைவர்கள், இப்படி பல்வேறு வகையிலே மக்கள் மத்தியிலே அடையாளப்படுத்தப்பட்ட தலைவர்களுக்கெல்லாம் தமிழ்நாட்டில் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைப்பு அமைப்பது, சிலை அமைப்பது என்ற அடிப்படையில் சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கிறார். அந்த பட்டியல் தான் பெரியவர் அண்ணன் மு க தேவருடைய மணிமண்டபம் சிலையும் அமைகிறது.
மணிமண்டபம் மட்டும் வருதுங்களா இல்ல
இல்ல, இப்ப பொறுத்த அளவுக்கு மணிமண்டபம் கட்டுவது, சிலை அமைப்பது என்ற அப்படிப்பட்ட தமிழுக்காக சங்கம் வளர்த்த மாமதுரையில ஒரு நூலகத்தை அமைக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் முடிவு செய்து தமிழாகவே வாழ்ந்த அண்ணன் கலைஞர் மீது அந்த நூலகத்தை அமைத்தார்கள். அந்த நூலகம் சிறப்பாக அமைந்தது. நான் இன்றைய தினம், ஏன்னா அந்த கட்டிடத்தை கட்டியது பொதுப்பணித்துறை என்கிற காரணத்தினால் சம்பந்தப்பட்ட நூலகத்துறையினுடைய அதிகாரியை அழைத்து நான் பேசினேன். இது வரைக்கும் இந்த தென்னக பகுதி மக்கள் முழுமை பயன்படுத்திய எண்ணிக்கை என்னன்னு கேட்டேன். கல்லூரி மாணவர்களிருந்து பள்ளி மாணவர்களிருந்து ஐஏஎஸ் போன்ற தேர்வுகளுக்கு மாநில அரசாங்கத்துடைய தமிழ்நாடு தேர்வு ஆணையத்துக்கு எழுதுகிற தேர்வு முதற்கொண்டு அன்றாடம் படிப்பவர்கள், இலக்கியம் படிப்பவர்கள், தமிழ் ஆர்வலர்கள் என்ற அடிப்படையில் இது வரைக்கும் இருபத்தி ஓரு லட்சம் பேர் இது வரைக்கும் அந்த நூலகத்தை பயன்படுத்தியிருக்கிறார் என்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை சொல்லியிருக்கிறாரு. அதனால் இந்த தொடர்ந்து இன்னும் இந்த வளர்ச்சி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கு.